அக்கா, நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது இந்த மேலே ஒரு வானம் இருக்கா, மேகம். இந்த மேகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்ல போகிற கருத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது அப்படின்னே சொல்லலாம். இந்த மேலே இருக்கிற மேகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு 15,000 அடி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரே அடுக்கு கிடையாது மக்கா. அந்த 15,000 அடிக்கு மேலே இந்த மேகம் இருக்குது. இந்த மேகத்துக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 10,000 அடிக்கு மேலே இன்னொரு மேகம் இருக்கும். அந்த மேகத்தட்டுகள் இருக்கும். அந்த மேகத்திலிருந்து ஒரு 10,000 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மேகத்தட்டுகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுக்கடுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கே போட்டு கே போட்டு மேகங்கள் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் விமானத்தில் வந்து ட்ராவல் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது நான் பார்த்தேன். பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அடா பாவியலா, எப்படி சொல்ல, இயற்கையை ரசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குமாக்கா. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தெரியல அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்காங்க மக்கா. மேகம் வந்து ஒரே அடுக்கு கிடையாது, பல ஆயிரம், பல ஆயிரம்னு சொல்ல முடியாது, நிறைய அடுக்குகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.